Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், மும்பை இந்தியன்ஸ் தான். எஸ், என்ன பேச போகிறோம்னு தெரிஞ்சிருக்குமே. எஸ், முக்கி உங்களுக்கு தான் இது ஸ்பெஷலாக கேட்டீங்க. ரைட், ஹார்திக் பாண்டியாவும் அவங்க மும்பை இந்தியன்ஸ் கோச் பவுச்சர் ரெண்டு பேரும் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் முடிஞ்சுது. அதுலேருந்து சில முக்கியமான விஷயம் மட்டும் உங்கள்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ரொம்ப அரை மணி நேரத்துக்குள்ளே போச்சு. நிறைய கேள்விகள்லாம் கேட்டாங்க. முக்கியமான நாலஞ்சு பாயிண்ட் டக்குன்னு சொல்லிடலான்ட்டுன்னு. ரைட், hardikpandya கேட்டாங்க. அப்புறம் ஹார்திக், இப்போ கிரண் பொலார்டு, மலிங்கா கூடலாம் நீ விளையாடிட்டு இருந்த, இப்போ திரும்பி வந்து பார்த்தா கோச் ஆகிட்டாங்களா, அதை பற்றி என்ன நினைக்கிறேன் அப்படின்னா அவர் சார் யா வெரி சர்ப்ரைசிங்னார். ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிடுச்சு எனக்கு. அதே சமயத்தில் எனக்கு வெரி எக்ஸைட்டடு. இவங்க கூட நல்ல பாண்டிங் இருந்தது எனக்கு அவங்க கூட விளையாடும் போது. அண்ட் இப்போ அவங்க பேட்டிங் கோச், bowling coach பார்க்கும்போது சந்தோஷமாகவும் சர்ப்ரைசிங்காகவும் இருக்குது. மூணு வருஷத்தில் இவ்வளோ சேஞ்சஸ்ஸு, இது மூணாவது வருஷம் ரன்னிங் அப்படின்னு சேர்த்து சொன்னார். ஓகே, அப்புறம் ஒருத்தர் கேட்டார், மும்பைக்கு திருப்பி வந்துட்டேன், அப்புறம் எக்ஸைட்டடாக என்ன நினைக்கிறீங்க, எப்படி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். எஸ், எனக்கு ஒரு வார்ம் welcome கிடச்சது. Very excited, happy coming back where it started. எங்கே ஆரம்பிச்சதோ அங்கேயே நாங்கள் திரும்பி வந்துட்டோம். அண்ட் ரெண்டு சீசன் அங்கே விளையாண்டதுக்கப்புறம் வந்தது. அண்ட் மும்பை இந்தியன்ஸுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னாரு. இன்னொருத்தர் கேட்ட அப்புறம் வேர்ல்டு கப்பில் இன்ஜுரி ஆச்சு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லு என்ன அதுன்னு சொன்னார். எனக்கு இன்ஜுரி அவ்வளோ பெருசாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ஸ்கேன்லாம் எடுத்தாங்க. நான் ஜஸ்ட்டு சாதாரண நிகில் நினச்சேன். அப்புறம் பார்த்தா ட்விஸ்டட் my ankle. அந்த ஃபீல்டிங் பண்ணும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க பங்களாதேஷ் மேட்சுக்கு எதிராக வேர்ல்டு கப்பில் ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் பார்த்தா அந்த இன்ஜுரி பெருசாக ஆகிற மாதிரி இருந்தது. அப்புறம் தான் தெரிஞ்சது it's a big இன்ஜுரின்னு. அண்ட் நானே என்னை கேட்டுக்கிட்டேன், fifty percent fit hardikpandya விளையாடணுமா இந்தியாவுக்கு இல்லையான்னு. நானே பதில் சொல்லிக்கிட்டேன், no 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 fifty percent Hardik பத்தாது. இவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹார்திக்கு I don't know. Anyway, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு கேள்வி கேட்டாங்க, கேமரன் கிரீன் எதுக்குப்பா ரிலீஸ் பண்ணீங்க, ட்ரேட் பண்ணீங்கன்னு பவுச்சரை கேட்டாங்க. ஏன்னா அவர் போனதுனால தான் hardikpandya வந்திருக்காரு. இப்போ rohit சர்மா வந்து purely as a batsman allrounder பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக எல்லா test, one day, T twenty, எல்லா பிக் பேஷ் எல்லாம் விளையாடுறவர் கேமரூன் கிரீன். அவரை நவுத்திட்டு hardikpandya எடுத்துறீங்களே, அதுக்கு பின்னாடி என்ன you know what are the dynamics அப்படின்னா பவுச்சரை பார்த்து கேட்டாங்க, சொல்லுங்கன்னு. ஒன்று பவுச்சர் ஒரு செகண்ட் யோசிச்சார். That is the beauty of ஐபிஎல்னு சிரிச்சார். ஆமாம், அதான் ஐபிஎல் பியூட்டி ஆப்ஷனில் அப்படி இருந்தது. மூணு வருஷத்தில் நிறைய சேஞ்சஸ் ஆயிடுச்சு அண்ட் கோச்சஸ் எல்லாம் மாறி இருக்காங்க. இந்த மாதிரி சில விஷயம்லாம் சொன்னார். கேமரூன் கிரீன் எங்களுக்கு there was a whole இந்த டீம், ஒரு பெரிய ஹோல் இருந்தது அந்த டீமில், ஆல்ரவுண்டர் ஸ்லாட். ஸோ அதனால் கேமரூன் கிரீன் ரிலீஸ் பண்ண வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு சொன்னார். அப்புறம் அண்ட் hardikpandya கேட்டாங்க, அப்புறம் நீ என்ன விளையாடணும்னு நினைக்கிற, what you want to be known? நான் சொன்னேன், எப்படின்னு நான் வந்து ஆல்ரவுண்டராக தான் விளையாடணும்னு ஆசைப்பட்றேன், I want to be the ஃபினிஷர்னு. ஒருத்தர் வேறு கேட்டார், fantastic bowler, fantastic batsman, fantastic finisher, என்னவா இருக்க விரும்புகிறேன்னு கேட்குறது அந்த பதில் சொன்னார், நான் ஆல்ரவுண்டராக இருக்க தான் விரும்புகிறேன், வாண்ட் டு ஃபினிஷ்னு. அப்புறம் முக்கியமான கேள்வி கேட்டாங்க, rohit சர்மா கேப்டன்சி இல்லை, இப்போ கேப்டன்சி இல்லாமல் ஃப்ரீயாக விளையாடுவார் இல்லையா, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இந்த கேள்வியே எனக்கு பிடிக்கல நம்பர் ஒன். ஏன்னா கேப்டன்சியோட தான் இப்போ இங்கிலாந்துக்கு எதிராக விளையாண்டாரு, காட்டு காட்டுன்னு காட்டில் அவர் டெஸ்ட் மேட்ச் இல்லையா, is a team man Rohit Sharma. இப்போ கேப்டன்சி இல்லையா, கேப்டன்சி பாட்டன் இல்லாமல் எப்படி விளையாடுவார் கேட்டாங்க. அவர் பவுச்சர் சொன்னார், அதுக்கு ஆமாம் இங்கிலாந்துக்கு எதிராக பிரமாதமாக விளையாண்டார் Rohit, and looking forward to you know his batting அப்படின்னாரு. வேற என்ன சொல்ல முடியும்? அந்த கிரேட் சீசன் if அது நல்லா சொன்னார் கரெக்டாக பவுச்சர். ரோஹித் சர்மா நல்ல சீசன் போச்சுன்னா நாங்கள் பிளே ஆஃப்க்கு வந்துட்டோம்னு அர்த்தம்னு சொன்னார் இன்டெரக்டாக. ஆமாம், that means expecting Rohit Sharma to score a lot, எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. அப்புறம் கேட்டாங்க, அப்புறம் பும்ரா வந்துட்டார், அதை பற்றி என்ன நினைக்கிறேன்னு ஹார்திக் கேட்டாங்க. அண்ட் அவரோட ரோல் என்ன டீமில், அவரும் சில மேட்ச்சில் கேப்டனாக இருந்தார், அவர்கிட்ட இருந்து ஏதாவது கேப்டன்சி பற்றி கேட்டுப்பியான்னு. ஒன் ஹவர் ஆ ஜெஸ்ஸி நம்பர் ஒன் பவுலர்னாரு. ஜெஸ்ஸினா விண்ணை தாண்டி வருவாயான்னு நினச்சா, இல்லை இல்லை இவர் தான் ஜஸ்பிரீத் பும்ரா செல்லமாக கூப்பிட்டார் ஜெஸ்ஸின்னு. அவர் champion bowler and last year அவர் விளையாடல மும்பை இந்தியன், உங்களுக்கே தெரியும் இன்ஜுரினால. பட் கண்டிப்பாக அவர் எங்கள் போலர்ஸ்க்கும் நிறைய கைடன்ஸ் கொடுப்பாரு, அவர் தான் ஃப்ரண்ட் லைன் போலர் எங்களுக்கு ஆவலாக இருக்கேன் அப்படின்னாரு பும்ரா பற்றி. அவரை பவுச்சரை கேட்டாங்க, அப்புறம் நாலு ஓவர்சீஸ் பிளேயர் யார் கொஞ்சம் சொல்லு பார்ப்போம் டக்கு அப்படின்னு. அவர் சொன்னார், நாங்கள் வந்து மேபி மூணு பேரை தான் விளையாட வைப்போம், ஐ கான் டெல். அது அது ஓகே ஸ்ட்ராட்டஜி தான், இப்போ சொல்ல மாட்டோம், மேட்ச் அப்போ தான் சொல்லுவோம். பட் இந்தியன் பேட்டிங் தான் ஸ்ட்ராங். மேலே பார்த்தீங்கன்னா டாப் சிக்ஸில் மோஸ்ட்லி எல்லாமே இந்தியன் பேட்ஸ்மேனாக தான் இருக்காங்க. அதனால் shouldn't will let you know matches goes on. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டாங்க, ஜாக் காலிஸ் கூட நீ விளையாடி இருக்க பவுச்சரை எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஜாக் காலிஸ்லாம் ஃபன் கேகேஆருக்குலாம் அவர் விளையாடி இருக்காரு, ஃபென்டாஸ்டிக் பிளேயருங்க. சவுத் ஆஃப்ரிக்கன்ஸ், ஆர்குபிளி சவுத் ஆஃப்ரிக்காவோட கபில் தேவ், இம்ரான், ஆட்லி, இயன் போத்தம்னு சொல்லலாம். ஆமாம், அந்த அளவுக்கு கேலிபர் உள்ளவர். ஏகப்பட்ட ரன்ஸு டெஸ்ட் மேட்ச்லேயே பத்தாயிரம் ரன்னுக்கு மேலே முந்நூறு டெஸ்ட் இருக்கு. Real genuine quick fast bowler ஆல்ரவுண்டர்னு அவர் தான். ஷான் போலாக், ஆலன் டொனால்டுக்கு அப்புறம் அவர் தான் வருவார் போலிங் போடுறதுக்கு. அவர் ரெக்கார்டு ஒன்று போய் செக் பண்ணுங்க. பவுச்சரை கேட்டாங்க, அவங்க கூட விளையாண்டிய அவங்க அதே மாதிரி ஆல்ரவுண்டரா இவரு hardikpandya, அதை பற்றி என்ன நினைக்கிறேன்னாரு. அவர் சொன்னார், சிரிச்சுக்கிட்டே சொன்னார், hardikpandya கூட நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், இந்த டோர்னமெண்ட் முடிஞ்சோன்னு சொல்கிறேன்ட்டார். ஜாடியாக நல்ல டிப்ளமேட்டிக் அப்படி தானே பதில் சொன்னேன், என்ன சொல்ல முடியும். ஸோ அவர் சொன்னார், டோர்னமெண்ட் முடிட்டும், we will see, long season இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு ஜென்டலாக முடிச்சிட்டாரு. அப்புறம் hardikpandya வழக்கமாக சொன்னதான், you know winning and losing part of the game, and நான் சக்ஸஸை மேலே ஏற்றுக்க மாட்டேன், தோல்வியை கீழே இறக்கிக்க மாட்டேன், நியூட்ரலாக இருப்பேன், I will stay neutral, and என்கிட்ட ஒன்றும் மேஜிக் பேண்ட் இல்லை, வந்தோன்னே எல்லாமே ஜெயிக்கிறதுக்கு, it is a process. இந்த ப்ராசஸ்ன்ற மாதிரி தோனி சொல்கிற வார்த்தை, it is a process, it will take time, but right effort, எனக்கு சிம்பத்தி, எம்பத்தி, இன்னும் நிறைய அப்ஜெக்டிவ் அட்வர்ப்லாம் சொன்னார் அவர் டோட்டல் இதில். ஸோ இதுதான் நீங்கள் பார்த்தீங்களா என்ன நினச்சிக்கிறத பற்றி உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அண்ட் எதாவது மிஸ் பண்ணியிருந்தாலும் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் பார்த்த பிறகு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு சந்திக்கிறேன். Thank you so much.